வணக்கம், உங்களுக்காக செல்வராஜ். இந்த பதிவு வந்து ஒரு பயிற்சி நோக்கத்துக்காக மட்டும்தான் கொடுக்கப்படுது. அதனால் வந்து இதை ரெக்கமெண்ட் எடுத்துக்க வேண்டாம், பயிற்சிக்கு மட்டும் பயன்படுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நம்மளோட யூடியூப் சேனலுங்க. இதில் அந்த டெலிகிராம் சேனல் லிங்க் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி நிஃப்டி அப்டேட்ஸு காலையில் கொடுத்துட்ருக்கேன். இது உங்களுக்கு வந்து ட்ரேடுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். கனெக்ட் பண்ணிக்கங்க. அடுத்து பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த பதிவுகளை பாருங்கள். புதியவர்களுக்காக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த பதிவுகளை பாருங்கள் ஃபஸ்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ட் செட்டிங்லேருந்து எல்லாமே கொடுத்துருப்பேன். இப்போ வந்து நம்மளுடைய கோர் கான்செப்ட் என்னென்னா அப்படிங்கிறத இதில் ஃபுல்லாக வீடியோ ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்கேன். இது ஃபுல்லாக பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பிகினர்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஐடியா கிடச்சிடும். இதை வச்சே ட்ரேட் பண்ண முடியுமானா பண்ண முடியும். இதே வந்து ஆல்ரெடி ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்கன்னா இதை பாருங்கள், தவறாமல் பார்க்க வேண்டிய பாருங்கள். இதில் இருக்கிற வீடியோஸ் தான் இதுலேயும் இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ட்ரேட் பண்ணிட்டுருந்தீங்கன்னா அந்த பேசிக் ஐட்டம் வேண்டாம் உங்களுக்கு, இதுக்கு டைரெக்டாக உள்ளே போயிடுங்க. இந்த டோட்டலாக இந்த கோர் கான்செப்ட் வச்சு தான் இத்தனை வீடியோ நான் பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்கேன். இதை பார்த்துட்டு அப்புறம் ஒன் பை ஒன்னாக பாருங்கள், மற்றதுகளையும் பாருங்கள். இதே கான்செப்ட் கொடுத்துருப்பேன். அப்போ உங்களுக்கு ஒரு பயிற்சிக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். அதனால தான் டெய்லி வந்து அப்டேட் கொடுத்துட்ருக்கேன். அந்த அப்டேட் பார்த்தீங்கன்னாவே இதுதான் நடந்துட்டுருக்குன்னு உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். அதனால் ஃபாலோ பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு முழுமையாக புரியும் என்ன கான்செப்ட் நான் சொல்லியிருக்கேன்னு சொல்லி. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் போடுங்க. டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸ் போடுங்க, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று கோல்டு என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன் ஹவர் ஃபஸ்ட் நம்ம ஒன் ஹவர்லேருந்து தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த டைம்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுன்னு வச்சுக்கங்களேன். நேற்று ஓப்பன் ஆன இடம் இப்போ என்ன பண்ணியிருக்கு, மேலே ஓப்பன் ஆனது அப்படியே வந்து கீழ் நோக்கி தான் வந்திருக்குதுங்கிறது. ஏன்னா மார்க்கெட் வந்து ஒரு லெவலில் போயிட்டு இருந்தது. ஒரு கட்டத்தில் வந்து கொஞ்சம் ஜர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பிச்சு முன்னாடி கீழே வந்து அப்படியே இது வரைக்கும் வந்து மறுபடியும் மேலே போய் அப்படியே அது ட்ரெண்டு திரும்புதுன்னு வச்சுக்கோங்களேன். திரும்பும்போது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஓப்பன் ஆன முன்னாடியும் இதோ இந்த ஹையை கட் பண்ணல, அகைன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இன்னொரு லோ வச்சு போட்டு இங்கே புதுசாக லோ வைக்க முடியாமல் மறுபடியும் மார்க்கெட் திரும்பிடுச்சு மேலே. இப்போ இந்த டைமில் இப்படி ரன் ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே வந்த வேகத்துக்கும் இங்கே போகிற வேகத்துக்கும் ரொம்ப ஸ்லோவாகிடுச்சு பாருங்கள். இப்போ மார்க்கெட் வந்து வேகம் குறைஞ்சிருச்சு, பையர்ஸோட ஃபோர்ஸ் குறைஞ்சிருச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா செல்லர்ஸ் பாருங்க எப்படி வந்துட்டுருக்காங்க உள்ள.
அந்த ஃபோர்ஸ் மாறுதுங்கிறத நம்ம இப்படி ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். அப்படியே கீழே வர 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 அடுத்த ஸ்டேஜ் கீழே வந்துட்டு மறுபடியும் வந்து ஆனால் ட்ரெண்டு பை ட்ரெண்டில் இருக்குதுங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். என்ன பண்ணாலும் சப்போர்ட்லேருந்து தான் மேலே வந்திருக்குது. அப்போது ட்ரெண்டு பை ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னு. இது வரைக்கும் பை இருக்கு இல்லையா, இது வரைக்கும் பை இருக்குது. மார்க்கெட் இது வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் இது கீழே திரும்பி போனாலும் கூட பை ட்ரெண்டில் தான் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஆனால் இங்கே ட்ரெண்டு இங்கே மாறிடுச்சு அப்படிங்கிறதையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அப்போ இதுக்கு உண்டான மாதிரி ட்ரேடை நம்ம கட்டமைச்சுக்கணும். கீழே வந்துட்டு இங்கேயே சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்பி போயிட்டுருக்கான். இங்கே பாருங்கள், கீழே பெரிய லெவலுக்கு விட முடியாமல் கீழே வர்றது மேலே போகிறது, கீழே வர்றது மேலே போகிறது, கீழே வர்றது மேலே போகிறது, இப்படியே தான் வந்து முடிச்சிருக்கான். அப்போ அடுத்தது வந்து ட்ரெண்ட் மாறுது அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இங்கே கரெக்டாக ஒரு சப்போர்ட்டு, இது வந்து ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் ஆச்சு, மேலே போயிட்டு கீழே வந்து இது சப்போர்ட்டாக எடுத்துருக்குது. அப்புறம் அப்படியே மேலே போயிருக்கு. அதே சப்போர்ட் தான் இப்போ ரன் ஆகிருக்குது. சப்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டு போச்சா இல்லையாங்கிறத நம்ம கணக்கு வச்சுக்கலாம். அதாவது இது பாடி டு விக்கு அப்படி வச்சு கணக்கு போட்டு நம்ம இந்த சப்போர்ட் எழுத்துட்டு பண்ணியிருக்கோம் எழுதிருக்கோம். அது கரெக்டாக இங்கே தான் வந்து டச் எடுத்துகிட்டு போயிருக்கு. இப்போ இது தான் கான்செப்ட். இதை புரிஞ்சுட்டா சரி, மார்க்கெட் எப்படி வந்து ரிவர்ஸ் ஆகுது, என்ன நடக்குதுங்க தெரிஞ்சுக்கணும். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே ஒரு சப்போர்ட் எடுத்துருக்குது. இங்கே இது ஒரு சப்போர்ட் ஏரியா தான், இதுவும் ஒரு சப்போர்ட் ஏரியா தான். அந்த இடத்துல எல்லாம் ஸ்டக்காக இருக்குது, கவனிச்சு பாருங்கள். இங்கே வந்தால் மறுபடியும் கொஞ்சம் தூரம் மேலே போயிருக்கான். இங்கிருந்து இந்த சப்போர்ட்டுக்கு வந்தானா மறுபடியும் கொஞ்சம் தூரம் மேலே போயிருக்கான். அப்போது ஒவ்வொரு இடத்துலையும் இது நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த சப்போர்ட்டில் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட், அதாவது ரெசிஸ்டன்ஸாக கிரியேட் ஆன ஏரியா சப்போர்ட்டாக மாறினங்காட்டி இந்த இடத்துல வந்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிட்டான். இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். மெதுவாக புரிஞ்சுக்க தப்பு கிடையாது. ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு நல்லா ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சிடும். நல்லா மார்க்கெட் மேலே ஒரு மூமெண்ட் கொடுத்துட்டு இருக்கான், அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னு கணக்கு போட்டிங்கன்னா இது ஆல்ரெடி ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. இந்த ரெசிஸ்டன்ஸ் க்ரியேட் ஆகிருக்குது இங்கே. அப்போ மார்க்கெட் வந்து மறுபடியும் வந்து கீழே வந்து மறுபடியும் வந்து இப்படி போயிட்டு தொட்டு கீழே வரலாம். அல்லது இதை பிரேக் பண்ணான்னா அடுத்த லெவல் இந்த லெவல் இந்த லெவல் டச் பண்ணலாம் போய் பார்த்துக்கு. இது இப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொன்று ஏரியா மாறி மாறி அடுத்து இந்த ரெசிஸ்டன்ஸ் விட்டு அடுத்த ரெசிஸ்டன்ஸ், அடுத்த ரெசிஸ்டன்ஸ் விட்டு அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸு, சப்போர்ட்டு கீழே ஒன் பை ஒன்னாக எடுத்து தான் இருக்குது. இந்த சப்போர்ட் உடச்சிட்டா இந்த சப்போர்ட் உடச்சிட்டா இந்த சப்போர்ட்டுக்கு வந்து திரும்பிட்டா. கீழே இங்கே எடுத்துட்டிங்கன்னா அது அதே தான் நடந்தது. இந்த சப்போர்ட்டில் வந்து மார்க்கெட் இங்கே திரும்பினா இந்த சப்போர்ட்டில் இது சப்போர்ட்டில் திரும்பினா எகைன் வந்து அடுத்த சப்போர்ட் கீழே வரைக்கும் போயிட்டு எடுத்து போட்டு மறுபடியும் இதே சப்போர்ட்டை பிக் பண்ணிட்டு வந்துட்டான். அப்போ இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ஒர்க் ஆகுதுன்னா ஃபஸ்ட் கிளாஸாக ஒர்க் ஆகும். நீங்கள் ஃபாலோ பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. இது ஃபிஃப்டி மினிட்ஸில் அப்போ ட்ரேடுக்கு எப்படி கட்ட வச்சிருக்க முடியும்னு fifty minutes or five minutes எது வேணாலும் பார்க்கலாம்.
இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒன் ஹவர் சார்ட்டில் பார்த்தத விட இது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து கீழே போயிட்டு வந்துட்டு போயிருக்குது அப்படின்னு. இதுகளெல்லாம் விட இது கொஞ்சம் பெஸ்ட்டானதாக இருக்குது. கரெக்டாக இங்கே வந்துட்டு மார்க்கெட்டு டச் எடுத்துகிட்டு அதை எப்படி இறங்கியிருக்காங்க, அப்படியே அழகாக வந்து கீழே இறங்கி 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 தொட்டுட்டு ஓடிட்டான். இந்த இந்த இடங்களெல்லாம் பாருங்கள், கீழே இறங்கி இருக்குது. இது ஒரு ஹை, அந்த ஹை தொடல. அக இந்த ஹை எப்போ தொட்டிருக்கான்? இப்போ தான் வந்து தொட்டிருக்கான். இப்போ தான் வந்து இந்த ஹையை தொட்டிருக்கான். இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்க இறங்க சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த லோ உடைச்சான், இந்த லோ உடைச்சான், இந்த லோ உடைச்சான், இந்த லோ உடைச்சான், இந்த லோவையும் உடைச்சான், இந்த லோவையும் உடைச்சான். அதுக்கு பின்னாடி லோ வைக்க முடியல, ஹை உடைக்க போகிற ஆரம்பிச்சிட்டான். புரிஞ்சுங்களா? இது வரைக்கும் ஹை உடைச்சிருக்காங்கன்னா ஹை உடைக்கல, இங்கே வந்து ஹை உடைச்சிட்டா ஆரம்பிச்சிட்டா. இங்கே பாருங்கள், லோ இந்த ஹை போல் இந்த ஹை போல் அப்படியே கீழே வச்சுட்டு வந்தவன் ஃபஸ்ட் டைம் இந்த ஹையை உடைச்சிட்டா. அப்படிங்கும்போது அடுத்த ட்ரெண்டு அடுத்த மூவ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கா மார்க்கெட்டு. வாட்ச் பண்ணி பார்த்துக்கு இதுதான் நடந்துட்டு இருக்குது மார்க்கெட்டில், மாற்றி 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 நடந்துட்டு இருக்கு. அப்போ நம்மளுக்கு அந்த எந்த லெவலில் வந்து திரும்புறான்னு தெரியணும். திரும்புறது எப்படி திரும்புறா, என்னென்ன சிக்னல் நம்மளுக்கு கொடுத்துருக்கான்னு தெரியணும். அப்போ தான் இதை வந்து நம்ம கரெக்டாக பிக் பண்ண முடியும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், பயிற்சி எடுங்க. பயிற்சி எடுத்தீங்கன்னா பயிற்சி பண்ண பண்ண உங்களுக்கு நல்லா ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சிடும். கரெக்டாக எங்கே வந்து திரும்புகிறா, என்ன நடந்துட்டு இருக்கா மார்க்கெட்லின்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னாலும் அதுதான் நடந்திருக்கு. பாருங்கள், மேலே போகிறோம் பார்த்தீங்கன்னா அழகாக இங்கேருந்து இது பிரேக் பண்ண பின்னாடி மேலே போய் கீழே வந்து எகைன் வந்து இதே இடத்த சப்போர்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் மேலே போயிட்டு கீழே வந்துட்டுருக்கா. அப்போ இப்போ என்ன நடக்குன்னு யோசனை பண்ணுங்க. இவ்வளோதான் மார்க்கெட்டில் நடக்குது. அண்ணா இப்படியே கூட திரும்பலாம், இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கீழே வந்துட்டு கூட திரும்பலாம். இது சப்போர்ட் இல்லையா? இப்படி வந்து ஒவ்வொன்றா ப்ர ப்ரெடிக்ட் பண்ணிக்க. ஒன் ஹவருக்காக எடுத்துக்கங்க, மார்க் பண்ணிக்கங்க, சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் போடுங்க. அதாவது ப்ரைஸு இங்கே ஓடிட்டு இருந்ததுன்னா மேலே இருக்கிறது ரெசிஸ்டன்ஸு, கீழே இருக்கிறது சப்போர்ட்னு வச்சு எடுத்துக்கங்க. இன்ட்ராடே பண்ணுறதுனா நம்ம வந்து இடையில இருக்கிற ஃபிஃப்டி மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸோட சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் இங்கே எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பண்ணோம்னாவே கரெக்டாக இருக்கும். ஒன்றுமே இல்லைங்க, ஒன்று ஃபாலோ பண்ணி பழகிட்டிங்கன்னா அதுலேயே போய் பழகுங்க, கரெக்டாக இருக்கும். இந்த யூடியூப்பில் இருக்கிற வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல ஐடியா வந்துடும். அதுக்கு பின்னாடி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா ப்ராக்டிஸ் ஒரு பத்து பாஞ்சு நாள், ஒரு மாதம் ரெண்டு மாதம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ட்ரெண்டு இந்த மேட்ச் ஆகிடுச்சுன்னா, இந்த ஸ்ட்ராட்டஜி மேட்டா மேட்ச் ஆகிடுச்சுன்னா நீங்கள் இதையவே ஃபாலோ பண்ணிக்க முடியும். அடுத்தது ஆல்ரெடி ஒன் ஹவருக்கு லெவலும் போட்டிருக்கோம். அந்த லெவலுக்குள்ளே தான் மார்க்கெட் சுற்றிட்டு இருக்குது. அப்போது இதுக்கு இடையில இன்ட்ராடேவெல்லாம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சின்ன டைம் ஃப்ரேம் போய் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுக்கங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.